ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிதர சிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோதிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னு விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருமாலிருஞ்சோலை மங்களாசாசனம். அங்கன்மா ஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்து தாமரை பூ போலே செங்கன் சிறிது சிறிது எம்எல் விழாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்கிதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய். அங்கண் மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய். அங்கன்மா ஞாலத்தரசர் என்றால் க்ஷேத்திர விசேஷணங்களை உடைய அந்த ஸ்தான விசேஷணங்களை உடைய மாநிலத்துக்கு அரசனாய் ஒரு நாயகமாய் ஓட உலகுண்டானண்டவர் யாவையும் யாவரும் நாணம் அடைவுடைய நாரணன் தேவனை போலே என்கின்றார் போல எல்லாவற்றிற்கும் அரசனாய் இருக்கின்ற எம்பெருமான். அபிமான பங்கமாய் என்றால் அகங்காரம் மமகாரம் இழந்து உய்யமின் திரை கொணர்ந்து என்று உலகு ஆண்டவர் இம்மையே என்று இந்த ஜீவாத்மாவிற்கு உஜ்ஜீவனஹேதுவான இடத்திற்கு வந்து, நமக்கு ரொம்ப போக்கியமானது எது என்றால் பகவத் அனுபவமும் ஆச்சாரிய கைங்கரியமும் ஆச்சாரிய அனுபவமும். அது எங்கு கிடைக்கிறதோ அவ்விடத்திற்கு போக வேண்டும். நின் பள்ளிக்கட்டிற்கீழ் அது எந்த இடம் என்றால் ஆயிரம் தோள் வரப்பி முடியாயிரம் மின் இலக ஆயிரம் பைந்தலைய அனந்த சயனன் நாளும் மலை என்று இந்த திருமாலிருஞ்சோலை மலைக்கு பெரியாழ்வார் திருமொழியிலே ரொம்ப அழகான விசேஷமாக சொல்லி இருக்கின்றார். ஆயிரம் தோளையுடையவும் ஆயிரம் தலையையுடையவுமான எம்பெருமானிற்கு படுக்கையாய் இருக்கக்கூடிய ஆதிசேஷனும் ஆயிரம் தலைகளுடையவராய் இருக்க. இது எப்படி நமக்கு இதுக்கு சமன்வயப்படுத்தி சொல்ல வேண்டும் என்னில், திருநாராயணபுரத்திலே தொண்டனூரிலே குத்ருஷ்டிகள் மதங்களை எல்லாம் கண்டனம் செய்து தன்னுடைய ஆயிரம் நாவினோடு தன்னுடைய 1000 தலைகளாலேயே தன் ஸ்வரூபத்தோடே காட்டிக்கொண்டு எம்பெருமானார் வாதிட்ட சரித்திரத்தை எடுத்து காட்டலாம். மணவாள மாமுனிகள் இதற்கு உரை எழுதும் பொழுது இவ்விக்கிரகத்தினுடைய பரப்பெல்லாம் தன்னுள்ளே அடங்கும்படியாக போந்த வடிவாகையாலே 1000 பரந்த தலைகளை உடைய திருவனந்தான் மேலே பள்ளி கொண்டிருக்கின்றவன் அந்த திருவனந்தான் போலே ஆழ்வான் போலே தனக்கு அபிமதமான வாசஸ்தானமான அபிமானித்தருகின்ற மலை இந்த திருமாலிருஞ்சோலை மலையே தனக்கு அபிமானம். அபிமானம் என்றால் மிகுந்த பிடித்தமான மிகுந்த உகந்த மலையாக கருதுகிறான். எப்படி திருவனந்தாழ்வான் தனக்கு மிகுந்த உகந்த படுக்கை, எங்கு சென்றாலும் அந்த திருவனந்தாழ்வானோடேயே இருக்கிறார் போலே அவனுக்கு இந்த க்ஷேத்திரமானது அப்படி பிடித்திருக்கிறது. அத்திருவனந்தாழ்வான் தானே திருமலையாழ்வான் ஆழ்வாராய் நிற்கையாகையாலே அப்படி அபிமானித்தருளிய குறையில்லை. அவன் எங்கு சென்றாலும் மந்திர புஷ்பத்தில் வருகிறது. நின்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நடந்தால் மரவடியாம்னு சர்வதேச சர்வகால சர்வ பிரகடனங்களிலுமே இவர் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கின்ற திருவனந்தாழ்வான் அவரை தன்னுடைய அபிமானமாய் கொண்டிருக்கிறது. யார்? பெருமாள். அப்போ இந்த திருமாலிருஞ்சோலை மலையே திருவனந்தாழ்வான் மாதிரி அவரே மலையாய் இருந்து அதனாலேயே அபிமானம் பெருக்கெடுத்து அந்த மலை திருமாலிருஞ்சோலை மலையை தன்னுடைய அபிமான ஸ்தலமாகவே கொண்டிருக்கிறான் எம்பெருமான் என்று எடுத்து கூறுகிறார் மாமுனிகள். பள்ளி படுக்கும் கட்டில் பரியங்கம் சேஷ பரியங்கம் என்கிறது. நம்ம பள்ளி அப்படின்னாக்கா நம்ம படுத்துக்கிறது, அது சேஷ பரியங்கம். அவருடைய பள்ளி என்றாலே அவனுடைய திருவனந்தாழ்வான் மேல் அவன் கண் வளர்ந்திருக்கிறது பிரகரணம். கோ ஆகி மாநிலம் காத்து நம் கண் முகப்பே மா ஆகி செல்கின்ற மன்னவரும் பூமேவும் செங்கமல நாபியான் செவ்வடிக்க ஏழ் பிழப்பும் தன் கமலம் ஏற்றந்தார் தமர் பக்தானாமபிமானர்க்கு விபூதிமான் வாசலிலே புகழாகையாலே. இங்கே பக்தர்கள் சேஷபரியங்கம் என்கின்றார் போலே இந்த பக்தர்கள் சேஷத்துவம் மிஞ்சினபடியால் அவன் இருக்கும் இடத்திற்கு ஓடோடி வருகிறார். அப்பாசுரத்தில் சொன்ன அரசர் பற்றிய குறிப்புள்ள திருமாலிருஞ்சோலை பதிகத்தில் கொல் நாவில் குரவேற்கொன் நெடுமாறன் தென்கூடர் தென்னை கொண்டாடும் தென்மாவிருஞ்சோலையே அப்படின்னுட்டு பெரியாழ்வார் திருமொழியில இந்த பாசுரத்தில சொல்லப்பட்டிருக்கிறது. திருமாலிருஞ்சோலை அந்த பகவானை இங்கே பாடுகிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டு. மலையத்வஜன் என்கின்ற மன்னன் கொண்டாடியும் மலை இது. சதமிமே ஸ்ருணுனோ மலையத்வஜம் சுந்தரபாகுஸ்தவத்துல சொல்லியிருக்கு. நிருபமித்ரு ஸ்வயமேம ஹி சுந்தரக. இது மலையத்வஜன் கொண்டாடிய மலை. குறுகாத மன்னரை கூடுகலக்கி வெங்காணி இடை சிறுகால் நெறியை போக்குவிக்கும் செல்வன் பொன்மலை அப்படின்னுட்டு கூட இந்த திருமாலிருஞ்சோலை மலையை பற்றி பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். சிறுகாலை என்ன விடியற்காலை. திருப்பாவையின் நாயகனாகிய கண்ணனே திருமாலிருஞ்சோலை மலையான் என்கிறார் பரகாலன். அது எப்படி என்னில் புள்ளினை வாய் பிளந்து பொறுமாகரி கொம்பு ஒசித்து கள்ள சகடு உதைத்த கருமாணிக்க மாமலையே தென்னருவி கொழிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலான் வணங்கி தொழ வல்லரான் கொலோ. என்ன இங்க புள்ளின் வாய்க்கீண்டான், கள்ளச்சகடம் உதைத்தான், இப்படி எல்லாம் செய்தவன் எந்த ஊரில் உறைந்து கொண்டிருக்கின்றான், எந்த ஊரை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அர்ச்சாவதாரத்திலே திருமாலிருஞ்சோலை மலையிலே நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான். திருமாலிருஞ்சோலை மலை உரை திருமார்பன். இந்த இன்னொரு ஒரு நாயகி பாசுரம் இருக்கு. பார்த்தனுக்கு அன்று அருளி பார்த்தத்து ஓர் தேர் முன் நின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்ற மூர்த்தியை கொழுத்தொழவும் முடியும் கொல். இவள் பரகால நாயகியாக இருந்து தனது நாயகனை நாடி அவளுடைய தாயார் இவள் இப்படி கிடக்கிறாளே என்று இது பாடிய பாசுரம். அவள் பாடுவதாவது, என்னுடைய பெண்ணை நீ என்னதான் செய்தாய், இப்படி கிடக்கிறாளே இவள் என்று அவள் பாடுகிறாள். அதுவும் திருமாலிருஞ்சோலை மலையில இருக்கக்கூடியதான பெருமாள் இவ்வளவு அழகாக இருக்கிறான், உன்னை நினைச்சு நினைச்சு இவ மருகி மருகி போய் கொண்டிருக்கிறாள், உன்னை நினைத்து நினைத்து அவள் மயங்கி மயக்கமுட்டு கிடக்கிறாள், அப்படி நீ என்ன செய்தாய் என்று கேட்கின்றாள். சங்கம் இருப்பார் போலே அனன்யார்ஹத சேஷத்துவம் அனன்ய சரணத்துவம் இருந்து அந்த சங்கம் அது சங்கம் போலே தூய்மையானது, வேறு புகழ் எதுவுமே இல்லை. என்ன ரெண்டு கையையும் தூக்கிட்டு நீதான் சரண் சரணாகதின்னுட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது என்ன மாதிரியானது அப்படின்னா சத்சங்கத்திலே அர்ச்சிராதிகதி பிரம்மானுபவம் உண்டாகும். அதனால் சத்சங்கத்தின் பெருமையை அகங்கார மமகாரம் தொலைய பெற்று நாம் அந்த பெருமையை, அந்த சத்சங்கத்தின் பெருமையை அனுபவித்து அதனால் உண்டான அவனே அன்றி புகலிடம் வேறில்லை, அவனே அன்றி அவன் நினைத்தாலன்றி நமக்கு புகழ் கிடைக்காது என்கின்ற அனன்யாரத சேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அவனுடைய நிர்ஹேதுக கிருபை, இவை அனைத்தையும் நம்மில் நாம் கையெடுத்து கொண்டு வெண் சங்கம் இந்த நினைப்பே தூய்மையான வெண்மையான சங்கத்தை நிறத்தை உடையதான நினைப்பு. வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் பெய்த தாமரை பூ பேலே. வந்து தலை பெய்தோம்னா வேற நிர்ஹேத்துக கிருபைக்காக இங்கே கிடக்கின்றோம், காத்து கிடக்கின்றோம். பிராமண பிரஜை வேடருடைய கிரகத்திலே பால்யத்திலே அகப்பட்டு புத்தி விருத்திகன் அவர்கள் படியாய் நடந்து செல்ல சுக்ருத விசேஷத்தாலே ஸ்வக்ருதியிலே மாதா பிதாக்கள் முன்னே வந்து நிற்குமா போலே. எவ்வளவு அழகான வாக்கியம் தெரியுமா இது. ஒரு துளைந்து போன ஒரு குழந்தை, அதுவும் காடு மேடுன்னு எங்கேயோ போய் ஏதோ ஒரு குகையில சேரக்கூடாத சேர்த்தியிலே சேர்ந்து ஒரு திருடர் காட்டில திருடர்களும் கொள்ளையர்களும் இருக்கின்ற ஒரு காட்டிலே போய் அவர்களோடே சேர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி சேர்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தை யாரோ அந்த வழியாக வந்து, அடடா இவன் வந்து அரசனுடைய குழந்தை அன்றோ, இவன் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றான் என்று அரசனை கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய குழந்தையை அரசனுடைய குழந்தையை அரசனிடத்தில் ஒப்பிக்குமா போது எதனால் அந்த செயல் நடந்தது, எதனால் அப்படி ஒரு இது அந்த தொலைந்த குழந்தை மீண்டது என்றால் அது ஒரு சுக்ருத்து. சுக்ருத்து என்றால் சொல்ல முடியாத ஒரு காரணம். என்றோ என்னைக்கோ ஒரு நாள் பண்ண புண்ணியத்தினால் இந்த சுக்ருத்து கிட்டி அந்த அந்த பண்ண புண்ணியத்தின் பலனாக இது திரும்ப அந்த ராஜனுக்கே சென்று அடைந்த இது போல இந்த ஜீவாத்மாவானது உழன்று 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 தான் செய்ய வேண்டியனவற்றை எல்லாம் மறந்து நாம் பெருமாளுடைய குழந்தைகள் என்கின்ற எண்ணத்தை விடுத்து எதிலே விழுந்து கிடக்கிறது என்றால் நீச்சமான இடத்திலே வந்து விழுந்து கிடக்கின்றது. இந்த ஐம்புலன்களுக்கு ஆட்பட்டு இந்த உலகத்தில் கிடைக்கின்ற சுகங்களுக்கு ஆட்பட்டு இதிலே விழுந்து கிடக்கிறது. பகவானுடைய அனுபவம் கிடைக்கும் பொழுது ஆஹா, அவனுடைய நிர்ஹேதுக கிருபை, ஒரு காரணமும் இல்லாமல் என் மேல் கிருபை பொழிகிறான் அவன், என்றோ என்றோ என்னிக்கோ அவன் நாமத்தை சொன்னேன் என்று வைத்துக்கொண்டு சாக்காக வைத்துக்கொண்டு கிருபையை வர்ஷிக்கின்றான். சிறிது வாய் திறந்தும் சிறிது மூடியும் இருக்கின்ற சிறிய மணி போன்ற தாமரை பூ போலே இருக்கக்கூடியதான அந்த இரண்டு கண்களை சுவாதந்தரியம் கணனை செம்பினிக்கும் நப்பின்னை ஸ்பர்ஷம் பூ அலர்வது போல சேதனன் அபராதம் முட்டிக்க பண்ணும் அவன் அபராத சகத்வம்.
அலறப்படும். சேதனன் செய்கின்ற அபராதமானது மொட்டு போல மூடி கிடக்கும். சேதனன் பண்ணி இருக்கின்ற அபராதம் அவ்வளவு கடுமையான அபராதம் பண்ணி இருக்கின்றது. மொட்டிக்கும்னா மூடி இருக்கும். மொட்டு எப்படி மூடி இருக்கா மாதிரி மூடி இருக்கும். அத அபராத க்ஷமை எப்படி வரும் தெரியுமா? அவனுடைய அபராத சகத்துவம் அலற பண்ணும். அவன் அப்படின்னுட்டு இங்க சொல்றது பெருமாள். பெருமாள் வந்து அபராத க்ஷமை கொடுக்கும் பொழுது அந்த மொட்டானது அப்படியே மலரும். கர்மபாரதந்திரியம் வந்து மொட்டு மாதிரி இருக்கும். இந்த தாமரை பூக்கும் நம்முடைய சேத்தனர்களுக்கும் பகவானுக்கும் உண்டான சம்பந்தத்தை இங்கே சொல்கிறது. தாமரை பூ வாய் சிறிது சிறிதாக திறக்குமா போலே அவன் கண் திறக்க வேண்டும். இந்த சுவாதந்திரியம், நமக்கு இருக்கக்கூடிய சுவாதந்திரியம் என்பது எப்படின்னா மொட்டு போல நம்முடைய கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறது. நம்முடைய சுவாதந்திரியம் எங்கேயோலாம் போய் திரிஞ்சுட்டே வந்துருக்கு. அந்த நப்பிண்ணை என்கின்ற பிராட்டியினுடைய ஸ்பர்ஷத்தாலே அது அப்படியே அலர்ந்து நிற்கின்றது. அதுவே பெருமாளுக்கும் உண்டு. பெருமாளுடைய சுவாதந்திரியத்திற்கு நாம பண்ணின பாவங்கள் அவன் பெருமாள் தாமரையால் கேள்வன் ஆகிலும் தாமரையாலே வந்து சொன்னாலும் அவன் வந்து ஏத்துக்க மாட்டான். இல்லை என்னடியார் அது செய்தார் செய்தாரேல் நன்று செய்தால் தான் திரு சொல்லுவான் அவன். அப்படி இருந்தும் கூட நம்முடைய பாப்பம் மடிந்து அப்படியே போய் மலை போல குமிழ்ஞ்சிருக்கும் பொழுது அவள் வந்து நமக்காக ரட்சகம் பண்ணி கொடுக்கிறாள். இந்த கர்ம பாபேந்திரியங்கள் மூலமாக நாம் பண்ணக்கூடிய பண்ணக்கூடியது மொட்டு போல மூடி கிடக்கிறது. ஆஸ்ரித பாரதந்திரியம்னாக்கா அவன் நம் பக்கலிலே வைத்திருக்கக்கூடியதான கிருபையும் நாம் வந்து கேட்கும் பொழுது அவன் கேட்ட மாத்திரத்திலேயே நம்பால் கொண்டிருக்கின்ற அன்பினாலே அவன் அதை அலறச் செய்கிறான், மலரச் செய்கிறான். ஆதித்யனை கண்டால் அலறக்கூடியதான தாமரை பூ போலே இந்த மாதிரியானவற்றை கண்டால் நம்முடைய ஞானமும் அலரும். செங்கண் என்றால் உபமானமாக சொல்லப்பட்ட சொல். உபமானம் என்றால் ஒரு ஒவ்வுமைக்காக சொல்லப்பட்ட சொல்லாகிய செங்கண். ஆனால் அவன் கடாட்சித்து கடாட்சித்து குளிர கடாட்சித்து கடாட்சித்து கண்களில் சிவப்பு ஏறிற்று. தாமரை நின் கண்பாதம் கையல்லவா என்று சுந்தரபாகுஸ்தவத்திலே சுந்தரபாகுஸ்தவத்திலே அதீர்க்கமப்ரேதும் க்ஷணோச்சலம் என்று சொல்லுகின்ற அவனுடைய அழகியதான திருக்கண்களை இங்கே சொல்கிறார். சிறிது சிறிது, அதாவது சடக்கென்று நம்மை பார்த்து விட்டால் நம்மால் தரிக்க இயலாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு நன்மையை பொழிவாயாக. 1 லட்சம் 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் நமக்கு ஒரு தனம் கிடைத்ததுன்னா அதை தாங்கறதுக்கு கூட நமக்கு மனசுல தெம்பு இருக்குமான்றது தெரியாது. தடால்னு வந்து விழுந்த சோகத்தையும் நம்மால தாங்க முடியாது. தடால்னு விழுகின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் நம்மால் தாங்க முடியாது. எம்மேல் விழியாவோ கோடையோடின பயிரிலே ஒரு பாட்டம் மழை போலே பொழியாதோ என்னுமா போலே. அப்படின்னா கோடை காலத்திலே நீரெல்லாம் வறண்டு போய் பயிரெல்லாம் வறண்டு போய் கிடக்கின்றது. அப்பொழுது ஒரு மழை பெய்ந்தால் அந்த பயிருக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குமோ. அப்பா இத்தனை காலம் வறட்சியிலே இருக்கோம்ப்பா, இப்ப ஜலம் வந்திருக்கு, இப்ப தீர்த்தம் வர்ஷிச்சுருக்கு, நமக்கு இனிமே இந்த தீர்த்தத்துக்கு நாம இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை என்று நாம் எவ்வளவு மகிழ்வோமோ அதுபோல எங்கள் மேல் வழியாவோ அப்படியே கொஞ்சம் பொழி. திங்களும் ஆதித்தனும் எழுந்திருந்தார் போலே தன்னழி சேரவிட்டார், அது திங்கள். ஆதித்யன் பிரதாபம் சேரவிட்டார், அது ஆதித்யன். திங்களும் ஆதித்யன் அங்கிரண்டு கொண்டு உன்னுடைய அந்த இரண்டு தாமரை கண்களால் எங்களை மெல்ல நோக்குகிதையோ. அன்றே நம் கண் காணும் அழியான் காருருவம் இன்றே நம் காணாது இருப்பதுவும் என்று என்பது போல கடைக்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சே என்னும் உன் கண்ணால் காணும் உணர்வு அப்படின்னுட்டு உன்னுடைய மனதினால் எங்களை நினை. உன்னுடைய கண்ணால் நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கண்ணானதினால் எங்களை நினைத்தாயே ஆனால் அது மாத்திரமே போரும். ஆமுதல்வன் இவன் என்று தன்னேற்றி என்று திருவாய்மொழியிலே சொன்னது போல இரண்டு கண்களாலும் எங்கள் மேல் நோக்கிரியேல். எப்படின்னாக்கா எங்களை கடாட்சி, எப்படி ஆமுதல்வன் என்று கடாட்சித்தார் போல எங்களை கடாட்சி, எங்கள் மேல் சாபம் இழிந்து. சாபம் என்ன சாபம் என்றால் பிரம்ம சாபம். மார்பில் வேர் பாய்ந்தார் போல இருக்கிறது. தூர்வாச சாபம் மார்பில் உள்வருட கடாட்சித்தாலே, கௌதம சாபம் காலில் பொடியாலே, தக்ஷ சாபம் தாடகத்திலே மூழ்கி போகலாம் போலே. இப்படி ஒவ்வொரு சாபத்துக்கும் இந்த பிரம்ம சாபம், தூர்வாச சாபம், கௌதம சாபம், தக்ஷ சாபம் என்று ஒவ்வொரு திருஷ்டாந்தங்கள் இருக்கிறது ஒவ்வொரு சாபத்துக்கும். அந்த சாபத்தை அனுபவித்தே விட வேண்டும். ஆகையால் பிரிவு துன்பம், பிரிவு என்பது சாபத்தை போன்றது. ஆனா ஒரு பெரிய துன்பம், உன்னை விட்டு பிரிந்திருக்கிற துன்பம் என்பது சாபத்தை போன்ற துன்பம். அந்த எங்கள் மேல் சாபம் போக இத்தனையும் வேணும்.
வேர்த்து நின்ற விளையாடக் காண வேணும், எங்கள் மேல் நோக்க வேணும், பொடித்தான் கொணர்ந்து பூச வேணும், இப்போதே எம்மை நீராட்ட வேண்டும் என்று எங்கள் மேல் இருக்கக்கூடிய சாபங்களை போக்கி அருள்வாயாக என்று கேட்கிறாள். மேலே 23வது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடியே சரணம்.